நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரியே நிறைய செவன் சீட்டர் கார்கள் நம்ம வந்து பார்க்க போறோம்.
இந்த சைடு ஃபுல்லாமே நம்ம பெரிய வண்டியாக நிப்பாட்டியிருக்கோம். எக்ஸ்வி டைப்பாக நிப்பாட்டியிருக்கோம். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயிலேருந்து நம்மகிட்ட பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இப்போதைக்கு vehicle.
வண்டிகள் எல்லாமே இருக்கு. புது வண்டி எடுக்கிற மாதிரி ஷோரூம்ல இருந்து டெலிவரி எடுக்கணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும்.
Maximum single owner, maximum local number தான் இருக்கு.
லோக்கல் நம்பர் தான் இருக்கும்.
ம்
நம்ம திருநெல்வேலியில குவாலிட்டியா கார் சேல் பண்ணக்கூடிய ஒரு ஷாப் தான் இன்னைக்கு உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Srisha Cars தான் வந்து வந்திருக்கோம். ஸோ Srisha Cars ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நிறைய வண்டிகள், குவாலிட்டியான நிறைய கார்கள், முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரியே நிறைய செவன் சீட்டர் கார்கள் நம்ம வந்து பார்க்க போறோம். Mostly pre owned cars, full and full company service ரெக்கார்டோட இருக்கக்கூடிய கார்கள் எல்லாமே வந்து பார்க்க போறோம். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலியில சரவணா ஸ்டோர் இருக்கு பாத்தீங்களா? சரவணா ஸ்டோர் தாண்டியுமே ரவுண்டானா ரிலையன்ஸ் ரவுண்டானா வரும். அதுல இருந்து டைரக்டா இந்த ரோடு பாத்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் பாளையங்கோட்டை போகக்கூடிய ரோடு. இது கரெக்டா குலவணிகர்புரம், அங்கதான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ இங்கதான் பாத்தீங்க அப்படின்னா Srisha Cars வந்து அமைஞ்சிருக்கு. Srisha Carsல லோ பட்ஜெட் வண்டி எல்லாமே முன்னாடி வந்து டிஸ்பிளேக்கு வந்து காமிச்சிருக்காங்க. உள்ள ஃபுல்லாமே லக்ஸரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்திருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லா வண்டியுமே இருக்கும். இன்னைக்கு பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கும். ஸோ நம்மளோட உள்ள வந்து பாத்தீங்கன்னா சங்கர் சார் இருக்காங்க. சங்கர் சாரை இன்வைட் பண்ணிட்டு என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சங்கர் சார் எப்படி இருக்கீங்க?
அண்ணா வாங்கண்ணே, நல்லா இருக்கண்ணே. எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு.
நல்லா இருக்கண்ணே. ஆமாண்ணே, இப்போ பெருசாக ஆரம்பிச்சிருக்கு.
பிரம்மாண்டமான ஷோரூம், பிரம்மாண்டமான கார்கள்,
ஆமாம், எல்லாமே எக்ஸி எல்லாமே வண்டி வந்துச்சு. ஒரு இருபத்தஞ்சி வண்டி நிற்கி நம்மகிட்ட இப்போ.
சூப்பர், சந்தோஷம்.
ஆமாண்ணே,
இப்போ என்ன மாதிரி வெஹிக்கிள்லாம் மெயின் வந்து ஹைலைட்டான வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இந்த சைடில் அப்படியே நிப்பாட்டிருக்கீங்க. இதுல என்ன மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் நிக்கி?
ஆமாம். இது இந்த சைடு ஃபுல்லாமே நம்ம பெரிய வண்டியாக நிப்பாட்டியிருக்கோம். எக்ஸ்வி டைப்பாக நிப்பாட்டியிருக்கோம். இந்த சைடு ஃபுல்லாக நம்ம ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அந்த சை அந்த மாதிரி பட்ஜெட்டில் விட்ருக்கோம் வண்டி.
ஓகே, சூப்பர் சூப்பர். ஸோ இந்த சைடில் எல்லாமே சூப்பர் எக்ஸ்வி தான்.
ஆமாம், அந்த சைடு ஃபுல்லாமே எக்ஸ்வி தான்.
நம்ம ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது Srisha Cars எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்க?
ஆனால் ஃபினான்ஸ் நம்ம எல்லாரு கூடயும் டைப்பில் தான் இருக்கும்.
ஓகே,
மேக்ஸிமம் நம்ம வண்டிக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம் உட்காந்து. ஆமாம்,
இப்போ நம்ம ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வெளியே லாங் டிஸ்டன்ஸாக இருக்காங்க.
நம்ம தான் நிறைய கொடுத்துருக்கோமே. திருச்சி கொடுத்துருக்கோம், சென்னை கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா
உங்கள் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்து வந்தவங்களுக்கே நம்ம திருச்சி சென்னை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோமே.
கண்டிப்பா
எல்லா ஊர்லேயும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிடலாம் உட்காந்து.
சூப்பர். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு பட்ஜெட் ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுற ஒரு ப்ரைஸ் என்ன? ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன மாதிரி?
ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ஏ ஸ்டார் இருக்குது. அப்புறம் ரெண்டு தொண்ணூறு, ஆமாம், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயிலேருந்து நம்மகிட்ட பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இப்போதைக்கு வெஹிக்கிள் இருக்கு.
ஓகே, அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. வண்டிகள் எல்லாமே இருக்கு. ஃபைனான்ஸும் நம்மளே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதான் ஹைலைட்டு.
ஃபைனான்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு மார்க்கெட் எங்க ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே போதும், எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக இருபது பர்சன்ட் கையில் இருந்தாலே நம்ம மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துருவோம்.
Srisha Cars பொறுத்த அளவுக்கு நிறைய பேர் கொஞ்சம் ரேட் ஹெவியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றவங்களுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
ரேட் வந்து நம்ம சொல்கிறது இல்லை, இது எந்த வண்டியுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறது இல்லை, எல்லாமே கஸ்டமர் கொண்டு வர்றது தான்.
கஸ்டமரோட வெஹிக்கிள் தான் மேக்ஸிமம்.
இப்போ கஸ்டமர் சொல்கிற விலையை தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம வந்து வண்டியை வந்து பார்த்துட்டு நம்ம ஒரு சிட்டிங் கஸ்டமர்கிட்ட உட்காந்து நம்ம ஒரு அட்வான்ஸ் வச்சு பேசும்போது அது நீங்கள் நினைக்கிற விலைக்கு நடக்கலாம், இல்லை ஒரு அஞ்சு ரூபா மே முன்ன ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன நடக்கலாம். ஆனால் வண்டி நம்மகிட்ட எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் வண்டியை வாங்கிட்டு வெளியில் போய் ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணுறதுக்கு நம்மளோட வண்டி எந்த குவாலிட்டியாக இருக்குது.
குவாலிட்டியா இருக்கும்.
ஆ நான் வர்றவங்ககிட்ட என்ன சொல்கிறேன், மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வாங்க, உங்கள் மெக்கானிக் கூட்டிட்டு வந்து நீங்கள் செக் பண்ணி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொல்கிறேன்.
ஸோ மேக்ஸிமம்
ஏன்னா மோட்டார்னால மேக்ஸிமம் நீங்கள் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க.
ஸோ இப்போ என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா சார்?
நான் இப்போ கண்டிப்பாக பார்த்துருவோம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம Srisha Carsல பாக்குற வண்டி Hyundai i twenty. நிறைய பேர் கேட்கிற வண்டி, முக்கியமா சன்ரூப்போட ஹையர் எண்ட் மாடல் வந்து இருக்கு. அண்ணா சங்கர்ண்ணா, வண்டியோட டீடைல் ஷேர் பண்ணுங்க.
அதானே வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு மாடல்ண்ணே.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல்.
ஆமாம், இருபத்தொன்று இருக்கிற டாப்.
ஓகே, டர்போ வந்துடும்.
ஆமாம், டர்போ அஸ்டால டர்போ வந்துடும். வண்டி நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி எல்லாமே வந்துடும்.
Projector head lamp, alloy wheel, A B S, air bag, sunroof, full ஃபீச்சரோட இருக்கு.
ஆமாம், எல்லாமே ஃபுல் ஃபுல் ஃபீச்சர் இருக்கிறதுலே டாப் மாடல்.
அதுவும் கலர் இது பிளாக்கா இல்ல ப்ளூவா, ஒரு ஒரு ரெண்டு மூணு கலரா தெரியுது.
இது ஒரு ப்ளூயிஷ் கலர்.
வீடியோல உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி தெரியல. பட் ஆனா இது வந்து கலர் வந்து ஒரு ப்ளூயிஷ் மாதிரி வரும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, air bag, ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சமே இல்லாத வண்டி. இந்த வண்டி மார்க்கெட்ல என்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு, நம்ம Srisha Carsல என்ன பிரைஸ் கோட் பண்றோம்?
மார்க்கெட்டில் இது வந்து கோட் பண்ணுறதே நைன் பாயிண்ட் ஃபைவ் சொல்கிறாங்க, ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நம்ம எயிட் பாயிண்ட் நைன் சொல்கிறோம், எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம்.
ஓகே,
அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, அதுலேயும் என்ன பெஸ்ட் ஆ கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
பார்க் அண்ட் சேல் வண்டி தான், கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்தலாம். நான் Srisha Cars பொறுத்தளவுக்கு எப்பவுமே கமிஷன் பேசிக்ஸ் வியாபாரம் தான். ஸோ நேரில் வந்தா கண்டிப்பா இந்த ரேட்ல கம்மி பிரைஸ் இருக்கு. ஷோரூம்ல ஒரு வண்டி Hyundai i twenty book பண்ற மாதிரி ஐடியால இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டாப் மாடல் வண்டி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பாக்குறது ஒரு, ஏன்னா பேசிக்கலா எல்லாரும் எல்லா மக்களும் வாங்குற மாதிரி ஒரு ஐ டுவெண்ட்டி இருக்கான்னு கேட்டா அதுவும் நம்ம Srisha Carsல அவைலபிளா இருக்கு. சங்கர் சார், வண்டி சும்மா கண்ணாடி மாதிரி நிக்கி.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இந்த வண்டியோட டீடைல்? பன்னெண்டு மாடல், ஆறாயிரத்தி மூணு ஃபேன்சி நம்பரோட.
கஸ்டமர் வந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க.
ஓகே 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 இதுவுமே அஸ்டா தான்,
இல்லை, இது ஸ்போர்ட்ஸு.
Sports variant.
ஆமாம்,
உள்ள இன்டீரியர்லாம் அப்படி லைவா பாருங்க. கிலோமீட்டர் என்னென்ன போயிருக்கும்?
இது ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ஓடி இருக்கு.
ஓகே, கம்பெனி சர்வீஸ்ல இருக்கா இல்ல நார்மல் சர்வீஸ் தானே?
இல்லை, அது ஒன்றும் கஸ்டமர் எதுவும் சொல்ல, நம்ம செக் பண்ணிக்கலாம் உட்காந்து. ஒரு லட்சத்தி ஏழு கம்பெனி தான் போயிருப்பாங்க.
செக் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. ஸ்டீரிங் மவுண்டோட audio control, air bag, single air bag வந்துடும். இந்த வண்டிக்கு ரேட் என்ன சொல்றாங்க கஸ்டமர், நம்ம எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்?
Customer four lakhs twenty five thousand கேட்குறாங்க. ஃபிக்ஸடில் நீங்கள் வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ இப்போ சொல்ற பிரைஸ் எப்பவுமே வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது.
ஃபிக்ஸட் கிடையாது.
கண்டிப்பா கஸ்டமர் டு கஸ்டமர் பேசி எப்பவுமே வந்து பண்ணி கொடுத்தலாம். என்ன ப்ரோ?
ஆமாம், கண்டிப்பாக. இது ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது வண்டியில், அவ்வளோ கிளியராக நீட்டாக போகிறது.
சூப்பர். புது வண்டி எடுக்கிற மாதிரி ஷோரூம்ல இருந்து டெலிவரி எடுக்கணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். இந்த வண்டி மட்டும் இல்ல, Srisha Carsல பாக்குற எல்லா வண்டியுமே அப்படிதான் இருக்கும். Direct கஸ்டமர் வெஹிக்கிள்ஸா இருக்கும். டைரக்டா நீங்க டீலிங் பேசியே வந்து வாங்கிக்கலாம். இதே உங்கள்கிட்ட ஒரு பெரிய பிளஸ். இப்போ இந்த வண்டினா டீடைலு?
ஆமாம், ஏன்னா இது வேகனாரில் சிங்க்ரே. இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனரு, நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு.
பதினேழு மாடல்,
வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்,
ஆ பதினேழு, ஒரே ஓனர்.
ஒரே ஓனர், முக்கியமா
ஆமாம், அலாய்வீல்லாம் வந்துடும் அந்த வண்டியில். சிங்ரேல தான் அலாய்வீல் வரும், வேகனாரில் வராது பதினேழுல.
வராது.
ஸோ இதில் ஆப்ஷன்ஸுக்கு பஞ்சமே இல்லை. ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. அதான் ஃபீச்சர்ஸோட நிறைய ஃபீச்சர்ஸோட வண்டி எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக இது ஒரு ஏஎம்டி வெஹிக்கிள் வேறு.
ஓகே, சூப்பராக. என்னால் யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும் இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக இது நல்லா இருக்கும். கொஞ்சம் வெயிட்டாக இருக்க ஆளுக்கு உட்காந்து போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்கும். இப்போ ப்ரைஸ் வந்து நாலு
நாலு லட்சத்தி தொண்ணூறுரூவா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் இல்லை.
ஃபைனான்ஸ்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
ஃபைனான்ஸ் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிடலாம்.
ஃபைனான்ஸ் வந்து நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ நம்மளே எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். நீங்கள் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியில் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா Srisha Cars ஐ Contact பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்து வர்ற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இது வந்து வால்சோகனில் ஆம்பியோ வெஹிக்கிள். இது வந்து ஒரு ஐலைன் மாடலு.
டீசலாக பெட்ரோலா சார்?
இது பெட்ரோல் வேரியன்ட்டு. இது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஓகே. வண்டி வர்றதே தெரியலையே, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு.
ஆ ஆமாம்,
வண்டியில் என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வருது சார்?
இது ஐலைன் இருக்கையிலே டாப் மாடல் இதுதான். ஆமாம், இது எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இருக்கையிலே டாப் மாடல். ஓகே.
இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு.
வண்டி அவ்வளோ இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு.
வண்டி சூப்பராக இருக்கும். அலாய்வில் எல்லா எல்லா வேரியண்ட்டும் வந்துடும் உள்ள.
ஓனர் எத்தனை சொன்னீங்க?
இது ஒரு ஓனர் தான், ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான். மேக்ஸிமம் நம்மகிட்ட சிங்கிள் ஓனர் வண்டி தான் நிறைய இருக்கும்.
Maximum single owner, maximum local number தான் இருக்கு.
லோக்கல் நம்பர் தான் இருக்கும்.
ம் ஆ சென்னை நம்பர் ரொம்ப ரொம்ப கம்மி.
சென்னை நம்பர் கூட பார்க்க முடியாது. Okay, super. இப்போ இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா எவ்வளோ வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்?
எயிட்டி பர்சன்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் லோனு.
எயிட்டி பர்சன்டேஜ் பண்ணிடலாம்.
ஆ எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தா நம்ம பெஸ்ட் ப்ரைஸ்.
ஆ நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம எங்கேனாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வண்டியே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்க்குற என்ன?
இது வந்து ஒரு ஸ்விஃப்ட் டிசைரு. இது ஒரு தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. தென்காசிலேருந்து தான் கஸ்டமர் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இது வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு எல்டிஐ வெஹிக்கிள்.
சூப்பர்.
ஆனால் வந்து கஸ்டமர் வந்து அலாய் வீல் போட்டிருக்காங்க, plus touch screen, reverse camera போட்டிருக்காங்க. இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
பதினெட்டுக்கு பத்தொன்பது.
ஆமாம், பதினெட்டு, ஒரே ஓனரு.
ஓனரா? ஒரே ஓனர். எங்க ஏரியா தான் போவோம், எங்க ஏரியா வண்டி தான்.
ஆமாம், தென்காசி தான் வண்டி. அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அறுபத்தி ரெண்டாயிரமும் கம்பெனி சர்வீஸில் இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நாலு டயருமே ஃபுல்லா இருக்கு. என்னன்னா
நாலு டயரும் ஃபுல்லாக இருக்கும். வண்டி டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா இருக்கும்.
வண்டி அலாயில் படைய லுக்கு நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
வண்டி செம்ம லுக்காக இருக்கும். வண்டி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் தான். நீங்கள் கம்பெனியில் கூட செக் பண்ணிக்கலாம். வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து செவன் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது.
ஆனா எல்டிஐ சொன்னீங்க, ஆனா பவர் விண்டோலாம் போட்டிருக்காங்கல்ல?
கம்பெனிலேருந்தே பவர் விண்டோ வந்துடுது. இது ஆக்சுவலாக ஆ
போட்டாங்க. ஓகே, சூப்பர். அவுட்லுக்லாம் பாருங்க. ரேட் என்னன்னா சொல்றோம், கம்ப கஸ்டமர் என்ன கேட்குறாங்க?
இது ஏழு லட்சத்தி அம் கஸ்டமர் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் வாங்க, நம்ம என்ன ஒன்றா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
கஸ்டமரை பேசியே வாங்கி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு எல்லா வண்டிக்குமே நம்ம ஃபைனான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக பேசி வாங்கி கொடுக்கலாம். ஆமாம், இந்த வண்டிக்கு ஒரு ஆறு லட்ச ரூபாயிலேருந்து ஆறே கால் லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும்.
ஃபைனான்ஸும் வாங்கி கொடுத்துடலாம்,
ஆறு லட்சத்துலேருந்து ஆறே கால் லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
வாங்கி கொடுத்துடலாம். பட்ஜெட் ரேஞ்சிலே எப்படியும் மக்கள் தேடுறதுனால Srisha Carsல பட்ஜெட் ரேஞ்ச் கார் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போறோம் லைனப்ல. அடுத்து பார்க்கறது ஏ ஸ்டார் பார்க்க போறோம். ஏ ஸ்டார் டீட்டெயில்னா
இது ஏஸ்டார் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஒரே ஓனர் தான்,
உங்களுக்கு லோ பட்ஜெட் தானே. ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுத்துடலாம். இதுலேயுமே A C, power steering, power window, நா நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
ஆமாம், A C power steering power window வந்துடும்.
ஆனா லோ பட்ஜெட்னாலுமே வண்டி நல்லா அதுவுமே தெளிவாக தான் இருக்கு வண்டி எல்லாமே.
வண்டி ஓரளவு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லா தெளிவாக தான் இருக்கும் வண்டி. பெயிண்டிங் மட்டும் அங்கங்கே சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் இருக்கும் ஒழிய மற்றபடி இன்ஜின்லாம் சூப்பராக தான் இருக்கும்.
ஹெட்லைட் பாலிஷ் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ இன்னும் சூப்பராக இருக்கும். லோ பட்ஜெட்னால அது அப்படியே இருக்கும்.
ஓகேண்ணா, இதுவும் நெகோஷியபிள் தான், கண்டிப்பாக நேரில் தான் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ கண்டிப்பாக வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் பண்ணி கொடுப்போம்.
அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு ஷிடன் டைப்ல ஒரு டீசல் வேரியன்ட்ல டாடா மான்சா ஆரா குவாட்ராஜெட் டீசல் வண்டி. வண்டியோட டீடைல்னா
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மான்சா. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி ஆமாம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஓடி இருக்கு.
ஓகே, ரெண்டே ஓனரு
மற்றபடி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சிட்டான் கார் வந்து மான்சா தான் உங்களுக்கு கிடைக்கும் மேக்ஸிமம்.
காரு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. டீசல் போய் மைலேஜ் ஒரு டீசெண்டான மைலேஜ், எப்படியும் பதினேழு கிலோமீட்டருக்கு அபோவ் வந்து எடுக்கலாம்,
அப்போது பதினேழுலேருந்து இருபதுக்குள்ளே கிடைக்கும் வண்டி.
தாராளமாக கிடைக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, steering mounted audio control. இந்த சின்ன வண்டியில எவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கு பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாம் வந்து டாட்டாவோட இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இந்த வண்டிக்கான ரேட்னா
இது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. வாங்க, நம்ம நேரில் என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ எப்படியுமே srisha cars பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸ் வேணா நேரில் வந்தால் கண்டிப்பாக டேரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. டேரெக்டாக விசிட் பண்ணிக்கோங்க. டாடா பிராண்ட்ல ஒரு நம்பிக்கையான கார் தேடுறீங்க அப்படின்னா டாடா போல்ட் வந்து நம்ம srisha Carsல இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க, எக்ஸ்எம் வேரியன்ட். ஸோ இந்த வண்டியோட ஃபுல் டீடைலாக இப்போ நம்ம சங்கர்னா சொல்லுவாங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனர். ஆக்சுவலாக இது ஒரு X M variant, ஒரு middle variant.
Two two three five three fancy number.
ஆமாம், ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
டாட்டானாலே என்னைக்குமே பாடி குவாலிட்டி, பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வண்டி டீசல் வண்டி வேற, மைலேஜ் நல்லா கிடைக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க அப்படின்னு. A C, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துருது. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸாக பாருங்க. இந்த வண்டிக்கான ரேட் என்னென்ன கேட்குறோம்?
இந்த வண்டிக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுப்போம்.
ஸோ நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பாக இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வரும்போது எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
ஃபினான்ஸ் வாங்கிடலாங்க. ஃபினான்ஸ் ஒரு ரெண்டாயிரம் ரூபா, டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வாங்கிடலாம்.
தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்க்குற வண்டினா ஆல்டோ.
ஆமாம், அல்டோ. இது ரெண்டாயிரத்தி இருபத்தோரு மாடலு, சிங்கிள் ஓனர், ஐம்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்கு வண்டி. ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சிறப்பான கார்.
ஆ சின்ன ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும் வண்டி. வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எக்ஸ்டீரியல்னாலும் சரி, இன்டீரியர்னாலும் சரி.
வண்டி உங்ககிட்ட ஒரு லுக் எப்பவுமே எல்லா வண்டியுமே அப்படியே ஒரு பளபளன்னு தானே நீ.
நம்மகிட்ட இப்போ நீங்கள் பார்த்த வண்டியில் ஒரு ரெண்டு வண்டி மட்டும் தான் லோ பட்ஜெட்டுக்கு நம்ம மீடியமாக இருக்கும் ஒழிய மற்றபடி ஆ மற்றபடி எல்லா வண்டியுமே நம்ம நீட் அண்ட் க்ளீனாக தான் இருக்கும்.
ஆனா இருக்க சொல்றீங்க, அந்த ரெண்டு வண்டி கொஞ்சம் இதா இருக்கு, அது சொல்லிட்டீங்க. இது இருபத்தொன்னுக்கு இருபத்தி ரெண்டு L X I variant,
ah first ஆமாம் ஆமாம் இருபத்தொன்று மேனுஃபேக்சரிங், இருபத்தி ரெண்டு registration
A C, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர்.
எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டரு, கம்பெனி சர்வீஸு, இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது.
ரைட். இந்த வண்டி ஆப்ஷனல்.
எல்எக்ஸ்ஐயில் ஆப்ஷனல்.
இந்த வண்டிக்கு கஸ்டமர் என்ன ரேட் சொல்றாங்க?
கஸ்டமர் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. வாங்க, நம்ம பெஸ்ட்டாக என்ன பண்ணுமோ பண்ணி கொடுத்துருவோம்.
பேசி நம்ம நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுக்கலாம்,
கண்டிப்பாக லோன் பண்ணாலும் லோன் ஒரு மூணு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம்.
தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து சன்னி, ஒரு ஷிடன்ல ஒரு பெரிய வண்டி, அதுலயே சொகுசா நிறைய ஃபீச்சர்ஸ் வேணும்னா அந்த வண்டி எடுத்துடலாம்.
ஆமாம், இது நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரே owner, X V top model, A C Power steering, power window, alloy wheel எல்லாமே வந்துடும் வண்டியில்.
எங்க நம்பர்? தென்காசி நம்பர்,
ஆமாம், வண்டி ஃபேன்சி நம்பர் வேறு.
Fancy number, super. ஐம்பத்தாறு எழுபத்தெட்டு. அவுட்லுக்லாம் பாருங்க.
வண்டி ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கஸ்டமர் ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அது நீங்க கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க வேண்டியது உங்க வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆமாம், வண்டி அது கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாம். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுப்போம்.
இதுல ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே வந்து வந்துடும்.
எல்லாமே
A C, power steering, power window, air bag எல்லா ஃபீச்சரோட இருக்கு. இந்த வண்டிக்கு ரேட்டு மூணு லட்சத்தி
தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் பண்ணி கொடுப்போம்.
எந்த வண்டிக்குமே நம்ம ஃபைனான்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
எல்லாம் இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
மேக்ஸிமம் நம்ம srisha cars பொறுத்த அளவுக்கு சொல்ற பிரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வரும்போது அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு கண்டிப்பா முடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் நம்மளோட தரப்புல இருந்து வர்றவங்களே நிறைய பேர் வந்து முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தா வேற என்ன சார், வேற ஏதாச்சும் பெட்ரோல் டீசல் இந்த மாதிரி ஏதாவது ஆஃபர் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம்?
அது கஸ்டமர் தான் கொடுக்கணும்.
ஓகே,
கஸ்டமர் யாரும் அப்படி கொடுக்கறதில்ல. நம்ம வாங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்கணும்.
ரேட் என்ன அளவுக்கு பண்ணி கொடுக்கணும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
ரேட் எந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்கணும்.
ரேட் பண்ணி கொடுத்தாலே போதும் சார், அதே பெரிய விஷயம் சார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Srisha Cars அடுத்த பார்ட் டூ அப்டேட் வந்து ஸோ ஸ்க்ரீன்லேயே அதுக்கான லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நன்றி.